என்ன நடக்குது? ஜமாத்துல கடிதம் கொடுத்துருவாங்க, இவர் ரொம்ப குமரை வைத்துக் கொண்டு கஷ்டப்படுகிறார், அதனால தாராளமாக உதவி செய்யுங்கள். அந்த கடிதத்தை வாங்கிட்டு ஊர் ஊரா போறான். போறானா இல்லையா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இந்த குரல் கேட்காம நீங்க இருந்துக்கிறீங்களா? பள்ளிவாசல்ல பள்ளிவாசல்ல தொழுது முடிச்ச உடனே வா வா குமராளி வந்திருக்கிறேன், உங்களால ஏண்ட உதவி செஞ்சுட்டு போங்க கேட்கறானா இல்லையா? எவ்வளவு ரோசத்தோட அவன் நேற்று வரைக்கும் வாழ்ந்தான், எவ்வளவு மானத்தோட ஒருத்தன் வாழ்ந்தான். உனக்கு மாமனார வரப்போக்கூடியவன பிச்சை எடுக்க விடுறிய, உனக்கு அந்த அந்த காசை வாங்கி திங்கிறிய, எவ்வளவு ஒரு கொடுமைன்னு பாத்தீங்களா? குழந்தைகளை கடத்திக்கிட்டு போய் சில பேர் பிச்சை எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, கையை ஊனமாக்கி, கண்ணை நோண்டி, காலை பிடிச்சு நொண்டியாக்கி உட்கார வச்சு என்ன செய்வான்? கடற்கரையில போனீங்கன்னா, மெரினா பீச் பக்கம் போனீங்கன்னா வரிசையா உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க எல்லாம் பிச்சைக்காரன் நினைக்கிறீங்களா? அந்த குழந்தைகள்லாம் இல்ல. அவர்களை பிச்சை எடுக்க பழக்கிறவன் தாதா அங்க உட்கார்ந்துருப்பான் ஒரு இடத்துல, கண்காணிச்சுக்கிட்டு இருப்பான். அவங்க கண்ணு இல்லாம மூக்கு இல்லாம காது இல்லாம அந்த கோரமான தோட்டத்துல வச்சு பிச்சை கேட்பாங்க. அவன் வாங்கி கொடுத்தவன சோத்துக்கு மட்டும் கொடுத்துவிட்டு மிச்சத்தை அவன் அள்ளிட்டு போயிருவான். இதுக்கு தான் குழந்தைகளை பிச்சை எடுக்கிறதுக்காக கடத்திட்டு போறான். எந்த பிசினஸையும் விட இது நல்ல வருமானம் ஜாஸ்தியா வரும். அப்ப இந்த குழந்தைகளை வைத்து பிச்சை எடுக்க வச்சு அவனை கஷ்டப்படுத்தி வாங்குற இந்த தாத்தாவுக்கும் இந்த வரதட்சணை கேட்கிற மானங்கட்டவனுக்கு என்ன வித்தியாசம்? ஏடா உன் மாமனாரை போய் தெரு தெருவா பிச்சை எடுக்க விட்டு நீ பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை எனக்கு தாண்டு கேட்கிறிய, இது ஒரு பொழப்பா? இந்த கேவலமான பொழப்பு ஒரு பொழப்பான்னு கேட்கிறேன். ஒரு மான ரோசம் உள்ளவன் நம்ம மாமனார் ஊரு பூரா பிச்சை எடுத்து தர்றான்னு இது வேணுமா நினைக்க வேணாம். அப்ப மானத்தோடு வாழக்கூடியவனை மகளை கரையத்தனை என்பதற்காக வேண்டி பிச்சை எடுக்க தள்ளியது எது? இன்னைக்கு வரைக்கும் தள்ளி கொண்டு எந்த சமுதாயத்திலும் கிடையாது. கோயில் எப்படி பார்த்திருக்கிறீங்களா? கோயில்ல வந்து பிரேயர் முடிஞ்ச உடனே கோயில்ல யாராவது குமராளி வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறானா? சர்ச்சையில பார்த்திருக்கிறீங்களா? குருத்துவாராக்கள்ல பார்த்திருக்கிறீங்களா? புத்த விகாரங்கள்ல பார்க்க முடியுமா? இத பள்ளிவாசல்ல பார்க்க முடியும். என்ன பார்க்க முடியும்? குமராளி வந்திருக்கிறேன். மானத்தோட வாழ வேண்டிய ஒருத்தன் போய் பிச்சைக்காரன் ஆக்கி விட்டுவிட்டு அதை வாங்கி சாப்பிட நீ நினைக்கிறிய, இதுக்கு பிறகுமா உனக்கு வந்து வாங்கணும்னு மனசு வருது? என்ன என்ன ரீசன்? எப்படி நீ வாங்குவ? அப்ப கண்ணால இவ்வளவு விளைவுகளை ஒருத்தன் பார்த்துட்டு என்ன செய்யறாங்கிறான், வாங்குறாங்கிறான். பிச்சைக்காரன் ஆக்குனது ஒருத்தனையும். இதான் இந்த வரதட்சணையினால ஏற்பட்ட விளை, கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற விளைவுகள். இதுக்கெல்லாம் சொன்னா ஒருத்தன், எந்த சமுதாயத்துல திருமணம் வந்து கஷ்டமாகி விடுகிறதோ அந்த சமுதாயத்தில் விபச்சாரம் லேசாகிவிடும். பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்ட ரூசோங்கிறவன் இது சொல்றான் அந்த தத்துவத்தை. எந்த சமுதாயத்துல கல்யாணத்தை கஷ்டமாக்குறீங்களோ அந்த சமுதாயத்தில் விபச்சாரம் அதிகமாகிவிடும். கல்யாணத்தை லேசாக்குங்கிறான். கல்யாணத்தை லேசாக்குறேன்னா எப்படி லேசாக்குறது? லேசாக்குறதுன்னா இது லேசாக்குறதா கல்யாணம் லேசாகும். கல்யாணத்தை லேசாக்குறது என்று சொன்னால் அதனுடைய செலவினங்கள் லேசாக வேண்டும், அப்பதான் லேசாகும். அப்ப கல்யாணத்தை கஷ்டமாக்கி வைத்திருக்கிற காரணத்தினால விபச்சாரங்கள் பெருகிற அளவுக்கு மோசமான நிலைமை சமூகத்தில் நிலவுற காட்சியை பார்க்கிறோம். இவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்திய பிறகு வரதட்சணை வாங்கலாமா? அதை ஒத்துழைக்கலாமா? இதை நம்ம சிந்திச்சு பார்க்கறது இல்லை. அது மாத்திரம் இல்லைங்க, ஒவ்வொரு தவறுகளுக்கும் ஒருத்தன் நான் சொன்ன நியாயப்படுத்துறது ஏதாச்சும் ஒரு சொல்லி ஒரு நியாயப்படுத்திட்டு போயிருவான். தண்ணி அடிக்கிறான்னு வைங்களேன், தண்ணி அடிக்கிறவன் கேளுங்களேன், அவன் என்ன சொல்லுவான்? நீங்க ஒண்ணுங்க, காலையில பூரா வேலை செஞ்சுட்டு வர்றோமா, அது ரெண்டு பெக்க ஊத்துனா தாங்க அந்த உடம்பு வெளியே தெரியாது அப்படிங்கிறான். அப்ப அந்த தண்ணி அடிக்கிறவன் சொல்றான், மதுபானத்தை நாங்கள் அருந்தினால் எங்களுடைய இந்த உடல் வலி பறந்து விடுகிறது, கவலை இல்லாம நாங்க படுத்து தூங்கிட்டு காலையில கலகலன்னு எந்திரிக்கிறோங்கிறான். இது வந்து அவன் அதனால கிடைக்கக்கூடிய நன்மைன்னு அவன் சொல்றான். அதே மாதிரி வந்து புகை பிடிக்கிறான்ல, அதுல புற்றுநோய் வரும், கேன்சர் வரும், ஆண்மையே போயிரும், புள்ள பெற சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும், வாரிசுகளையும் அது பாதிக்கும் என்றெல்லாம் ஏராளமான கேடுகள் புகை பிடிக்கிறதுல இருக்குது. ஆனா புகை பிடிக்கிறவன் போய் கேளுங்க, ஏன்டா பிடிக்கிறேன், அவன் மட்டும் ஒரு நியாயம் சொல்லுவான். எல்லாரும் சொல்லுவாங்க கேடு இல்லைன்னு. அவனை கேட்டா அதை வச்சா அந்த வாயு பிரியுதுமா. அவன்கிட்ட கேட்டா என்ன செய்வான், ரெண்டு இழுப்பு இழுத்தா தானே செய்யுது, வாயு பிரியுது அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவான். அப்பதாங்க அந்த உறைஞ்சு போன சளி எல்லாம் வெளியே வருதுங்களா. உறைஞ்சதே புகையினாலதான், இந்த புகை பிடிச்சதுனால உறையுது. இவன் என்ன சொல்லுவான்னு கேட்டா உறைஞ்சு போன சளி எல்லாம் அப்பதான் வெளியே வருது எப்படிமா. அவன் ஒரு நியாயம் சொல்லுவான். அவன் செய்யற தப்புக்கு என்ன செய்வான், எவ்வளவுதான் கேன்சர்னு எவ்வளவு ரிப்போர்ட் கொண்டே காட்டினாலும் அவன் நியாயப்படுத்துறதுக்குன்னு ஒண்ணு வச்சிருப்பான் ஒருத்தரும். இந்த மாதிரி வரதட்சணை வாங்குறீங்கள, இதுக்கு நியாய விபச்சாரத்துக்கு கூட சொல்லுவான். விபச்சாரத்துக்கு என்ன செய்வான், அவன் சொல்லுவான், ஏன் எனக்கு வழி இல்ல, வாழ வழி இல்ல, நான் என்ன செய்யறது, சோதிங்கணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்றதுக்காவது ஒரு விஷயம் இருக்குது அதுல. இந்த வரதட்சணை வாங்குறவன்ட்ட, சரிப்பா நீ என்னத்துக்காக வரதட்சணை வாங்குற, இது ஒரு தீமை, இதுல வந்து ஒரு ரீசன் ஒண்ணு சொல்லுன்னு கேளுங்க, சொல்ல இயலாது. வரதட்சணை வாங்குவதற்கு வந்து அவனே ஒத்துக்கிற அளவுக்கு ஒரு ரீசன் அவன்கிட்ட இருக்குமான்னு கேட்டா ஒரு ரீசன் இருக்காது. ஏன் வரதட்சணை வாங்குறதுக்குங்க கட்டு அளவு கூட ஒரு ரீசனே கிடையாது, நியாயம் கிடையாது. அவன் சைடுல சொல்லவே முடியாது. கொடுக்கறதுக்கு தான் நியாயம் இருக்குது. ஆண்களாக பிறந்தவர்கள் வந்து பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் நியாயம் இருக்கு. அதை சிந்திச்சு பார்ப்போம்.
கல்யாணம் பண்றீங்க, ஒரு ஆணும் பெண்ணு சேர்ந்து இன்பம் அனுபவிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. இந்த திருமண வாழ்க்கையில ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற இந்த வாழ்க்கையில இந்த சந்தோஷத்தை பெறுவதற்காக வேண்டி அதிகமாக தியாகம் செய்வது ஆணா பெண்ணா? பட்டியல் போடுங்க. கல்யாணங்கிறது ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறீங்க, சந்தோஷத்துல மட்டும் ரெண்டு பேரும் இருக்கிறீங்களே, அதற்காக செய்கிற தியாகங்கள், அதற்காக செய்கிற சிரமங்களை தாங்கிக் கொள்ளுதல், இதுகளை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆம்பளை தியாகம் செய்யறானா பொம்பளை தியாகம் செய்யறான்னு பட்டியல் போடுவோம். உண்மையில நீ ஆம்பளை தான் தியாகம் செய்யற அப்படின்னு இருந்தா வாங்க. ஆம்பளை உண்மையில ஆம்பளை தியாகம் செஞ்சேன்னா சரி ஆமா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றீங்க, நீ தான் பெரிய தியாகம் எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு நியாயம் இருக்குது. இந்த தாம்பத்திய வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில வந்து ஆண் என்ன தியாகம் பண்றான், பெண் என்ன தியாகம் பண்றா? இன்னைக்கு முஸ்லீமா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், உலகத்துல உள்ள எந்த நாட்டுல உள்ள எந்த சமுதாயமா இருக்கட்டும், கல்யாணம் ஆனா என்ன நடக்கும்? திருமணம் நடந்த உடனே புருஷன் வீட்டுக்கு பொண்டாட்டி போவா, இதுதான் நடக்கும். திருமணம் ஆன உடனே எங்க போறா? கணவனுடைய வீட்டிற்கு வந்து மனைவி போகிறார். விதிவிலக்கா ஒரு கீழக்கரை, ஒரு காயல்பட்டினம், ஒரு ரெண்டு மூணு ஊர்கள் இருக்கலாம். அது வந்து சேராத கணக்குல இருக்க வேண்டியது இல்லை. அது ரொம்ப ரொம்ப ஓவர், ரொம்ப வரதட்சணை ரொம்ப ஓவரா போச்சு. அது அது மொத்தமா வித்துறது அப்படியே, அதை விட்டுருங்க. இதுல என்ன நடக்குது? ஒரு பெண் வந்து என்ன செய்யறா? ஒரு புருஷன் வீட்டுக்கு போயிடுறா. இதுல வந்து இது கவனிக்க வேண்டிய விஷயம் தான். திரும்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க போறீங்க, புருஷங்கார ஆம்பளையா இருக்கானே அவன் அவன் வீட்லயே இருக்கிறான், ஒரு தியாகம் பண்ணல. அவன் தகப்பனோடவே அவன் இருக்கிறான், அவன் தாயோடவே அவன் இருக்கிறான், அவனுடைய சொந்த ஊர்லயே இருக்கிறான். ஒரு பெண் என்ன பண்றா? கல்யாணம் பண்ண ஒரு காரணத்துக்காக வேண்டி தாயை பிரிகிறாள். அதுக்கு எவ்வளவு போட்டுக்கிட்டே வா, யாரு கொடுக்கணும் சொல்லு. தாயை பிரிந்து உன்னை தேடி வருகிறாள், தகப்பனை பிரிகிறாள். வெளியூர் சம்பந்தமா இருந்தா ஊரையே பிரிக்கிறாள், வெளி நாட்டு சம்பந்தம் நாட்டையே பிரிஞ்சிடறான். அப்ப ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சந்தோஷம் பெறக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையில அந்த சந்தோஷத்தை பெறுவதற்காக, உனக்கு தருவதற்காக ஒரு பெண் என்ன செய்யறான்னு கேட்டா, அவளுடைய சொந்தம் பந்தம் வீடு வாசல் தகப்ப தாய் எல்லாத்தையும் விட்டு விட்டு யாருன்னு தெரியாத இடத்துல எல்லாமே புது மூஞ்சி, அந்த இடத்துல வந்து இருக்க சம்மதிக்கிறா பாரு அந்த தியாகம். அதுக்கு நீ கொடுக்கணும்டா, லட்சக்கணக்கில் கொடுக்கணும். நீ கேப்பியா? நீ நீ கொடுக்கணும். இருக்கு என்ன ஒரு ஒரு பெண்ணை இயற்கை வெக்க சுபாவம் உள்ள ஒருத்தி யாருன்னு தெரியாத உன் வீட்டுல வந்து உனக்கு சுகந்திரத்துக்கு வர்றா. இத்தனைக்கு உன்னை விட எப்படி பார்த்தாலும் பத்து வயசு ஏழு வயசு கம்மியா இருப்பா. அப்படித்தானே கல்யாணம் பண்றீங்க? ஆம்பளைய விட பொம்பளைக்கு ஏழு வயசு கம்மியா இருக்கு.
ஏழு வயசு அதிகமான இவர் வந்து தகப்பனை பிரிய மாட்டாரா? இவனை விட ஒரு ஏழு வயசு பத்து வயசு கம்மியா இருக்கக்கூடிய ஒருத்தி, தாய் தகப்பன் அரவணைப்புல தேவைப்படக்கூடிய வயசுல உள்ள ஒருத்தி அதை தியாகம் பண்றால, அதுக்கு நீ கூடுறா Islam சொல்லுது. ஆத்தும் நிசா சதுக்காத்துகின்ற நிகழா, பெண்களுக்கு அவர்களுடைய மனக்கொடைகளை மனமுவந்து கொடுங்கள். நீங்க தான் கொடுக்கணும். வாங்க ஒரு நியாயம் உங்கள்கிட்ட கிடையாது, கொடுக்கிறதுக்கு ஆயிரம் நியாயம் இருக்கிறது என்று திருமறை Quran தெளிவாக கட்டளை பிறப்பிக்கிறது. அப்ப இதை சிந்திச்சு பார்க்கணும். நமக்கா வேண்டி வீட்டை விட்டு, வாசலை விட்டு, சொந்தத்தை விட்டு, பந்தத்தை விட்டு வர்றாங்க. நம்ம எப்படி என்ன என்ன நியாயத்துல கேட்கறது? ஒருத்தன் போயிட்டு இருக்கான் தெருவுல, நல்ல பிரியாணி ஆக்கி வச்சு சாப்பிட்டு போடாங்கிறோம். சாப்பிட்டு போக வேண்டியானே அவன் சொல்றான் நூறு ரூபா தருவியா? என்ன சொல்லுவீ இவனை? செருப்பு கட்டடிக்க மாட்டியா? நம்ம சாப்பிடுறது கூப்பிட்டா சாப்பிடல சாப்பிட மாட்டேன்னு போ, நான் சாப்பிடறதா இருந்தா நூறு ரூபாய் தருவியா? இப்படி கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஒரு பழமொழி சொல்லுவாங்க Tamil ல, கரும்பு திங்க கூலி வேண்டுமாண்டு. ஆனா இவனுக்கு வந்து எல்லா தியாகத்தையும் அவ சுமந்துகிட்டு இன்பம் தர கூப்பிட்டா நீ எவ்வளவு தருவ அப்படிங்கிறா. அப்ப இதை என்ன நான் சொல்றேன்னு கேட்டா, திருமண வாழ்க்கையுடைய துவக்கத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண்மணி தான் அதிகமாக தியாகம் செய்கிறாள். அது கண்ணால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஊரை விட்டுட்டு வீட்டை விட்டுட்டு வந்துடுற அவ்வளவுதான் தியாகம் நினைக்கிறீங்களா? இல்ல, எல்லாம் டோட்டல் சேஞ்ச். திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு பெண்ணுக்கு எல்லாமே சேஞ்ச் ஆகுதுங்க. என்ன சேஞ்ச் ஆகுது? அவ வீட்டுல சாப்பிட்ட மாதிரி உங்க வீட்டுல சாப்பிட இயலுமா? அவ வீட்டுல ஒரு தலைவலி, அம்மாக்காரங்க என்ன செய்வாங்க? நீ படுத்துக்கமா நான் பாக்குறேன் சொல்லுவீங்களா இல்லையா? உங்க மகளா இருந்தால் உங்க வீட்டுல எப்படி நடத்துவீங்க? அவளுடைய ஒவ்வொரு சுகதுக்கங்களை கவனித்து உங்க தலையில் போட்டுக்கொண்டு நம்ம பிள்ளை கஷ்டப்பட வேணாம்னு சொல்லி நீங்க அதுக்கு ஓய்வு கொடுப்பீர்கள். மாமியா வீட்டுல போய் இப்படி செய்ய முடியுமா? உயிர் போகிற தலைவலி படுத்தாலும் என்னடி எப்ப பார்த்தாலும் முதல் அன்னைக்கு தான் படுத்திருப்பா. மாமியாக்காரன் என்ன சொல்லுவான்? எப்ப பார்த்தாலும் என்ன படுத்து கிடக்குறேன் இருக்கா இல்லையா? அந்த வேதனையை தாங்கி கொண்டு வந்து வேலை பார்க்கணும், அங்க உள்ள பணிகளை ஆற்றணும். அப்ப அதே மாதிரி உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவளுக்கு பசிச்சு அவ போட்டு சாப்பிட்டுருவா. ஒரு வீட்டுல நுழைஞ்ச பிறகு செய்ய முடியுமா? பின்னாடி வேண்டா செய்யலாம். இந்த கிழடு கட்டெல்லாம் போன பிறகு அவ ராஜ்யம்னு ஒரு கட்டத்துல உருவாகும். அது ரொம்ப காத்திருக்கணும். வணங்குதா? அல்ல அற்ப ஆயுச போட்டு வச்சிருந்தா தான் சீக்கிரத்தில் நடக்கும். மாமியா மாமனாருக்கு நீண்ட ஆயிர போட்டான்னு வைங்களேன், அது ரொம்ப கஷ்டமாயிரும். அந்த மாதிரியான ஒரு நிலையில என்ன நடக்கலாம். பெரும்பாலும் என்ன நடக்கிறது? ராஜ்யம் கிடையாது. இவன் வெளியே போயிட்டு ஆம்பளை, இவன் வெளியே போய் என்ன செய்வான்? டீ கடையில டீ குடிப்பான், பெட்டிக்கடையில போய் வாழைப்பழத்தை சாப்பிடுவான், மறுபடியும் இந்த வடைய வடையை திம்பான், நண்பரோட சேர்ந்துக்கிட்டு ஒரு ரெண்டு புரோட்டா திம்பான். அதனால நாலு மணிக்கு சோறு திங்க வீட்டுக்கு வருவான். இவ உட்கார்ந்துட்டு இருக்கணும்.
பசிச்சுன்னு சாப்பிட்டான்னு வைங்க, அவ்வளவுதான், மாமியாக்காரி பத்திரக்காளி ஆயிடுவா. ஆயிடுவாளா இல்லையா? என்னடி இது ஆம்பளை சாப்பிட வந்து நீ சாப்பிடுற, ஆம்பளை ஊர் போக மேயிறான் போய், அது அவன் தான் லேட்டா வர்றான், நாலு மணிக்கு வர்றான் அவன். அதுக்காக வேண்டி இவனும் நாலு மணிக்கு சாப்பிடுறான். அட பாவிகளா, எவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தை திருமண வாழ்க்கையின் மூலமாக ஒரு பெண் வந்து சுமந்துகிட்டு இருக்கா தெரியுதா? அவ வீட்டுல வந்து எல்லாம் நல்ல ஆரோக்கியமான ஆட்களா இருந்திருப்பாங்க. நல்ல இனிப்பு என்ன உப்பு என்ன போட்டு சாப்பிட்ட ஒரு ஆளு இங்க வந்தா சக்கரைக்காரன், மாமனாருக்கு சக்கரை வியாதி, மாமியாருக்கு கொலஸ்ட்ரால், என்ன செய்யும் இப்ப? உப்பு இல்லாத சோத்து, அப்படி சோறே மாறி போயிடும். அதாவது சோறுங்கிற டயம் மாறி போயிடும், சோறுங்கிற அளவு மாறி போயிடும், சத்து மாறி போய்விடும். அது அது மட்டுமா ஒரே டேஸ்ட் மாறி போயிடும். உப்பு போட முடியாது, சீனி போட முடியாது, சக்கரை வியாதி, அரை சீனி தான் எங்க வீட்டுல போடுவோம் அப்படின்றவாங்க. உப்பு போட்டு நாங்க ஆக்க மாட்டோம், அவருக்கு ஒத்துக்கிறாது அப்படின்றவாங்க. அவருக்கு ஒத்துக்கிறாதுனால உங்களுக்கு ஒத்துக்கிற கூடாது என்ற அளவுக்கு உள்ள நிலைமையை பார்க்கிறோம். சத்தான உணவுகளா அது கிடைக்குங்கிறீங்களா? கறி வைக்கும் நான் போடுவான். நான் நடப்பு நாட்டில் உள்ள நடப்பு சொல்றேன். என்ன தியாகம் இந்த பெண்கள் பண்ணக்கூடிய தியாகம் இருக்கு பாருங்க.